தற்போதைய வானிலை குறித்தான அண்மை செய்தி. தமிழகத்தில் 16 மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். வானிலை ஆய்வு மையத்தினுடைய அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக தமிழகத்தில் 16 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, நீலகிரி, மயிலாடுதுறை, கடலூர் உட்பட 16 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. 16 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி. தொடர்ந்து தமிழகத்தில் 16 மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையம் குறித்தான கனமழை எச்சரிக்கையை நாம் பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் 16 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எம் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, வானிலை ஆய்வு மையம் குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன? எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை குறித்தாகவும் விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. தெற்கு ஆந்திர வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய தினம் 16 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 64.5 மில்லி லிட்டர் முதல் 115.5 மில்லி லிட்டர் வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்திருக்கிறது. அதே போன்று நாளைய தினம் 13 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய 13 மாவட்டங்களுக்கு நாளைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு கோடைக்கால பருவமழை என்பது இயல்பை விட அதிகமாகவே பதிவாயிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய 2 தினங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் விடுத்திருக்கிறது. சூர்யா.
வானிலை ஆய்வு மையம் குறித்தான கூடுதல் தரவுகளுக்கு நன்றி லிபிகா.